பேரன்பிற்கும் பெருமதிப்பிற்குரிய இந்த நிகழ்ச்சியினுடைய ஏற்பாட்டாளர்களுக்கும் இங்கு திரளாக கூடியிருக்கின்ற இயக்க தோழர்களுக்கும் மற்றுமுள்ள பொதுமக்களுக்கும் இங்கு என்னை பேச அனுமதி அளித்த புரட்சிகர இளைஞர் முன்னணிக்கும் முதலில் என் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். இங்கே தலைமை தாங்கி இருக்கின்ற தோழர் வெற்றி அவர்களே, வரவேற்பை நிகழ்த்திய பசுமைச்செல்வன் அவர்களே, என்னுடன் வந்திருக்கின்ற கழகத்தினுடைய பொதுக்குழு உறுப்பினர் பஞ்சாட்சரம் அவர்களே, மற்றுமுள்ள அனைத்து எனக்கு முன்னர் பேசியவர்களும் பின் பின்னர் பேச இருக்கின்ற தோழர்களுக்கும் காலத்தின் கருமை அருமை கருதி பேர்களை எல்லாம் சொல்லாமல் அவர்களை அவர்களுக்கு நன்றி கூறி இந்த இன்றைய பொதுக்கூட்டத்தினுடைய நிகழ்ச்சி கீழடி என்பது. கீழடி என்றால் ஒரு இனத்தினுடைய வரலாறு எப்படி இருக்க வேண்டுமானால் அது பல ஆயிரம் ஆண்டுகளை கடந்திருக்க வேண்டும். தமிழுடைய வரலாறு என்பது பல ஆயிரம் ஆண்டுகளை கடந்தது. எப்படி என்றால் ஒரு மொழி செம்மொழி ஆக்கப்பட வேண்டுமானால் அதற்கு இலக்கணம் இருக்க வேண்டும், அதற்கு வேர் சொல் இருக்க வேண்டும். தமிழுடைய தமிழினுடைய வேர் சொல்லாக்கப்பட்டது மற்ற மொழிகளுக்கு கொடுத்து உதவியதை உதவியது உதவியதை ஒழிய மற்ற மொழிகளிலிருந்து வேர் சொல்லை எடுத்தது கிடையாது. அப்படி தொன்று தொட்டு கல் தோன்றி முன் தோன்றா காலம் முதற்கொண்டு தோன்றிய மூத்த குடி தமிழர் என்று சொல்கின்றோமே, அது காலத்தின் கட்டாயத்தால் ஏற்றுக்கொள்ள வேண்டியதுதான். நம்முடைய நம்முடைய ஒரு பிரளயத்தினால் கீழடி போன்ற இடங்கள், பூம்புகார் போன்ற இடங்கள், சிந்து சமவெளி போன்ற இடங்கள், சிந்து சிந்துவெளி நாகரிகம் போன்ற இடங்கள் எல்லாம் இன்று புதையுண்ட நகரமாக ஆக்கப்படுகின்றது, ஆக்கப்பட்டிருக்கின்றன. அந்த புதையுண்ட நகரங்களிலே ஆராய்ச்சி செய்யும் பொழுது யார் முதலில் வாழ்ந்தவர்கள் இந்த மண்ணிலே என்பதுதான் இப்பொழுது நடைபெறுகின்ற ஒரு ஆராய்ச்சி, ஒரு கருத்து. ஆனால் இந்த உலகத்தை யார் படைத்தான் என்றால் கடவுள் படைத்தான் என்று சொல்கின்றான். கடவுள் யாரை படைத்தான் என்றால் அதற்கு விடை சொல்ல அவர்கள் தெரியவில்லை. எனக்கு தெரிந்த அளவிற்கு, நான் படித்த அளவுக்கு மனிதன் தான் கடவுளை படைத்திருக்கின்றான். உலகத்தை கடவுள் படைத்திருந்தால் அதற்கு ஒரு கருத்து வேண்டும், அதற்கு ஒரு வேர் சொல் இருக்க வேண்டும், அதற்கு ஒரு பண்பாட்டு அமைப்பு இருக்க வேண்டும், அதற்கு ஒரு மொழி வரலாறு இருக்க வேண்டும். ஆனால் நம் நாட்டில் இருக்கின்ற அவன் சொல்கின்ற கடவுளெல்லாம் எப்படி இருக்குது என்றால், நான் பார்ப்பதற்கே நாம் வரைந்த ஓவியங்களில் தான் அழகாக இருக்கின்றதை ஒழிய அவன் சொல்கின்ற கதைகளிலே அந்த வடிவங்கள் அமைக்கப்பட அதை பார்த்தோமானால் நமக்கு ஒரு சிந்திக்க வேண்டிய சூழ்நிலை இருக்கும். சின்ன தாமரை, தாமரை மேல் சரஸ்வதி நின்று கொண்டிருப்பாராம். இதை இது கடவுள் அந்த சரஸ்வதி உதயமான இடம் என்று சொல்கிறார்கள். இதை ஏற்றுக்கொள்ள முடியுமா? அதை கேட்டால் நீ நாட்டுக்கு துரோகி, நீ நாட்டுக்கு விரோதி என்று சொல்கின்றார்கள். ஆனால் இந்த சரஸ்வதி இருக்கின்ற இடத்தில் தான் கைநாட்டு பேரோடி இருக்கின்றார்கள், படிப்பறிவில்லாத மக்களும் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். அதை போலவே ஒரே ஒரு ஓவியன் மட்டும் சரஸ்வதியை ஒரு திமிர்தனமாக வரைந்திருப்பான். அந்த ஓவியனை நான் பாராட்டுகின்றேன். ரவிவர்மா வரைந்திருப்பார் அந்த ஓவியர். அவன் தாமரை மேல் அமர்ந்து வரைந்திருக்க மாட்டார், சரஸ்வதி கால் மேல் கால் போட்டு அமர்ந்து கொண்டிருக்கின்ற மாதிரி வரைந்து கொண்டிருப்பான். அந்த ஓவியத்தை பார்க்கும் பொழுது நம்முடைய பெண்கள் எல்லாம் படித்து விட்டு இன்றைக்கு ஒரு மருத்துவராகவும் ஒரு கலெக்டராகவும் ஒரு காவல்துறை உயர் அதிகாரியாகவும் இருக்கும் பொழுது இதை நினைத்து தான் அவர் வரைந்திருப்பாரே ஒழிய சரஸ்வதி நினைத்து அவர் வரைந்திருக்க மாட்டார் என்று பார்ப்பவர்கள் அத்தனை பேர்களுக்கும் தெரியும். இந்த மொழி வரலாறு என்பது சாதாரணமான வரலாறு கிடையாது. மொழிக்கு முதன்மையானது சமஸ்கிருதமா தமிழா, தமிழ் மொழியா என்பதுதான். சமஸ்கிருதம் முதல் மொழியாக இருந்தால் அதற்கு ஐயா அவர்களுக்கு நன்றாக தெரியும், அவரை வைத்துக் கொண்டு நான் இதை பேசிக் கொண்டிருக்கின்றேன். குறைகள் இருந்தால் திருத்திக் கொள்கிறேன். வேர் சொல் இருக்க வேண்டும். வேர் சொல் என்பது அதனுடைய தோற்றம் இருக்க வேண்டும். அந்த தோற்றம் சமஸ்கிருதம் கிடையாது, ஆனால் தமிழுக்கு உண்டு. அப்பொழுது மூத்த குடி நாங்கள், நீங்கள் வந்தேரிகள் என்பதற்கு உங்களுடைய மொழியே ஒரு அடையாளம். இரண்டாவது, இங்கு வாழ்கின்ற மக்கள் எந்த மொழி வந்து மக்கள் அதிகமாக பயன்படுத்தி பேசும் பொருளாக இருக்கின்றதோ, எழுதும் பொருளாக இருக்கின்றதோ, இலக்கண நயத்தோடு இருக்கின்றதோ அதுதான் சிறந்த மொழி. ஆனால் சமஸ்கிருதம் பேசும் மொழியே கிடையாது. அது ஒரு அது ஒரு ஒரு மந்திர சொல். அந்த மந்திரத்தை வேற்று மொழியில சொல்ல வேண்டுமானால் நாம் எப்படி வேணாலும் சொல்லிக் கொண்டு போகலாம். நாம் அதை படிப்பது கிடையாது. படித்தால் காதிலே ஈயத்தை காசு என்று சொன்னால் அதனால் நாம் கேட்க அது வந்து காதோடு காது பேசக்கூடிய மொழியை ஒழிய வாயோடு வாய் பேசுகின்ற மொழி கிடையாது. காதிலே ஓதுவான், அதை கேட்டுக்கொண்டு மற்ற அவன் என்ன சொன்னானே இவனுக்கும் கேட்காது அவனுக்கும் கேட்காது. இதை தான் சொன்னார்னு அந்த அந்த வாத்தியார்கிட்ட சொல்லிட்டாருன்னா அந்த வாத்தியார் நம்ம சொ இவன் தப்பா சொல்லிட்டா வம்பா போயிடும் சொல்லிட்டு அவன் கரெக்டு நல்லா சொல்ற அருமை, இதையே நீ மற்றவங்களுக்கு சொல்லு அப்படின்னு சொல்லிடுவார். இப்படி நம் மக்களை ஒரு மொழி வாரியாகவும் இன வாரியாகவும் கருத்தியல் வாரியாகவும் நம்மளை பின்த பின்னுக்கு தள்ளி கொண்டிருக்கின்றார்கள். அப்பொழுதுதான் கீழடி ஆராய்ச்சி, இந்த கீழடியினுடைய நிலத்திலே தோண்டப்பட்டு அதில் இருக்கிற பொருட்களை எடுத்து பார்க்கும் பொழுது ஏறத்தாழ ஒரு நான்காயிரம் ஆண்டுகள் ஐந்தாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னா முன் முன்னரே இவன் உலகத்தோடு தொடர்பு கொண்டிருக்கின்றான். தமிழன் உலக நாகரிகத்தோடு தொடர்பு கொண்டிருக்கின்றான். ரோமிலே ரோம் என்று சொல்லக்கூடிய நகரத்திலே தொடர்பு கொண்டிருக்கின்றான். பாரிஸ் என்று சொல்லக்கூடிய நகரத்திலே தொடர்பு கொண்டிருக்கின்றான். அங்கு காணப்படுகின்ற பொருட்கள் அத்தனையும் இந்த கீழடியிலே கிடை கிடைக்கின்றது. ஆனால் இதை அவன் ஏற்றுக்கொள்ள மறுக்கின்றான். ஏனென்றால் அவன் நம் தலை மீது அமர்ந்து ஊஞ்சலாடி கொண்டிருக்கிறான் இல்லையா? அந்த ஊஞ்சலை விட்டு இறங்குவானா? இறங்கவே மாட்டான். நாம் திமிரினாலும் நம்மை இறக்க விட மாட்டான். ஆனால் நீ நிரந்தரமாக அதிலே அமர்ந்திருக்க முடியாது. ஏனென்றால் தலை வலித்தால் இவனுக்கு வீரம் வரும். வீரம் வந்தால் உன் நிலைமை என்னாகும் என்பது உனக்கே புரியும். அதனால் நீ இறங்கி விடுவாய். இப்படிப்பட்ட காலகட்டத்திலே மக்களிடத்திலே புரட்சி விதைகள் என்பது அவரவர்களுக்கு தானாகவே உதயமாகிவிடும். ஏனென்றால் ஒரு மனிதன் உணவு கிடைக்காமல் விட்டால் அவன் புரட்சியாளராக மாறுகின்றான். ஒரு மனிதன் கல்வி கிடைக்கவில்லை என்றால் அவன் புரட்சியாளராக மாறிவிடுகின்றான். ஆனால் அறிவு என்பது, சிந்தனை என்பது கிடைக்கவில்லை கிடைக்கவில்லை என்றால் அவன் புரட்சியாளனாக மாற முடியாது. அந்த சிந்தனையை தூண்டுவதற்காக தான் இப்படிப்பட்ட கருத்தரங்களும் கூட்டங்களும் தமிழ்நாடு முழுக்க அனைத்து கட்சிகளும் சேர்ந்து நடத்தி கொண்டிருக்கின்றமே ஒழிய, ஏதோ எங்களுக்கு வேலை இல்லை, வெட்டி இல்லை, ஏதோ நாலு பேரை வச்சுக்கின்னு எங்கள் வீட்டை காசை காசை போட்டு காலத்தினுடைய க அருமை தெரியாம வந்து நான் பேசிக்கொண்டு இருக்கின்ற மட்டும் நினைத்து விட விடாதீர்கள்.
இப்படிப்பட்ட சூழ்நிலையிலே நாம் என்ன செய்ய வேண்டும் என்றால், அரசாங்கத்திலே போடுகின்ற சட்டங்களை நீங்கள் சமஸ்கிருத மொழியிலே சொல்லாமல் தமிழிலே சொல்லுங்கள் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு உங்களுக்கு மனதில் மனதிலே தெளிவு வேண்டும். மூட நம்பிக்கை விதைப்பதற்கு ஆயிரம் கருத்துக்கள் இருக்கின்றது. ஆனால் பகுத்தறிவு சிந்தனைகளை வளர்ப்பதற்கு கருத்துகள் கொஞ்சம் வேப்ப எண்ணெயை, இன்னும் பெரியார் ஒன்று சொல்வார், அருமையான ஒரு தத்துவத்தை எங்களுக்கு சொல்லிக் கொடுத்திருக்கின்றார். எவன் ஒருவன் பார்ப்பானாக மாறுகின்றான் என்றால் அவனிடத்திலே பணம் சேர்ந்து விட்டால் அவன் உயர்ந்த இடத்திற்கு வருகின்றான். அதனால் பார்ப்பனர்கள் என்ன செய்து கொண்டிருக்கின்றார்களோ அந்த அத்தனை செயல்களையும் செய்து கொண்டு மினி பார்ப்பான் அடுத்த பா பார்ப்பானுக்கு அடியாளாக மாறிவிடுகின்றான். இவன் மற்றவரை வாழ வைப்பதை வாழ வைக்க மாட்டான், மற்றவர்களை கீழ்தள்ளி தான் விடுவான். பார்ப்பானை விட நம்பிவிடலாம், அந்த பார்ப்பானாக மாறப்பட்டிருக்கின்றானே அந்த தமிழனை மட்டும் தயவு செய்து நம்பிவிடாதீர்கள். அவன் நம்மை வாழ வைக்க மாட்டான், நம்மை எப்பொழுதும் அழித்துக் கொண்டுதான் இருப்பான். நீங்கள் அத்தனை பேர்களும் இந்த கருத்தரங்கத்தில் நிறைய பேசிக் கொண்டிருக்கலாம். எனக்கு பின்ன பேசிக் கொண்டிருக்கிறவர் நிறைய இருந்து கொண்டிருப்பதால் இந்த கருத்துக்கள் நான் சுருக்கமாக உங்களிடத்தில் பதிவு செய்து கொள்கிறேன். தந்தை பெரியார் ஒரு இடத்திலே சொல்வார், அதை நான் சொல்லிவிட்டு முடிக்கின்றேன். என்னுடைய கொள்கை, என்னுடைய சித்தாந்தங்கள் செங்குத்து மலையிலே தலைகீழாக ஏறுவது. அவர் சொல்கிறார், செங்குத்து மலை, மலையே செங்குத்தாக இருக்கிறது, அது தலைகீழாக அந்த மலை உச்சி போவது என்றால் எவ்வளவு கடினமாக இருக்கும். அந்த கடினமான வேலையை செய்துதான் இந்த தமிழகத்திலே இந்த தந்தை பெரியாருடைய கருத்துக்களும் அம்பேத்கருடைய கருத்துக்களும் கார்ல் மார்க்சுடைய கருத்துக்களும் உலகம் முழுக்க பரவி கொண்டிருக்கிறது என்றால் நம்முடைய பகுத்தறிவும் நம்முடைய சிந்தனைகளும் நம்முடைய செயல்களும் தான் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஆ, மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.